திருநங்கைகள் கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது, கலெக்டர் அறிவுறுத்தல். அப்படி இடையூறு செய்யும் திருநங்கைகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருநங்கைகளுக்கான சிறப்பு குறைதீர்வு கூட்டம் மற்றும் அறிவுரை கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருநங்கைகள் வீட்டுமனை பட்டா, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கலெக்டரிடம் தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நூற்றி எண்பத்தி மூன்று திருநங்கைகள் உள்ளனர். திருவண்ணாமலையில் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழாவில் உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து திருநங்கைகள் கிரிவலம் வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படுத்தாமல் மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என கலெக்டர் தெரிவித்தார். மேலும் மகாதீப திருநாளை முன்னிட்டு திருநங்கைகளை கண்காணிக்க சமூக நலத்துறையின் சார்பில் கிரிவலப்பாதை மற்றும் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்படும். இடையூறுகள் ஏற்படுத்தும் திருநங்கைகள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்தார். தொடர்ந்து திருநங்கைகளுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலர் சரண்யா உள்ளிட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.